S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகில் சிறந்த அட்டகாசமான ஒரு தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த கிடாரிக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது நான்கு பல் தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான நல்ல அருமையான கிடாரி, நல்ல உடலமைப்போடு பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஒரு வளமான கிடாரிங்க. நான்கு பல்லு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. பால் கொம்பில் அழகான முகலட்சணத்தில் நல்லா நீட்டு போக்கில் சூப்பரான ஒரு ஜெஸ்ஸி கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கே எப்படி பார்த்தாலும் ஒரு பதிமூணு லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும், குறைச்சி கறக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கிடாரியோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு ஒரு வாரம் அதிகபட்சமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி வந்து நல்லாவே எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. நல்லா இன்னும் மடி எடுத்து தான் மாடு கண் இறங்கும். அதிகபட்சமாக ஒரு வார டயத்தில் மாடு கண் ஈனிடும் அப்படின்றாங்க. மாடு வந்து நீங்கள் நடக்கிறச்ச பார்க்கலாம். இந்த நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்ல அற்புதமாக இருக்கும். நல்ல வளமான காம்பு அமைப்போடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரியாகவும் அமைஞ்சிருக்கு. நல்ல உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு. ஒரு தலைச்சம் கிடாரி எந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நல்ல எல்லா பொருத்தமும் அவ்வளோ அம்சமாக இந்த கிடாரிக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது மதுரை மாவட்டம் அடுத்த காரிப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்தே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டோட முகலட்சணம் எந்த அளவுக்கு நல்ல அருமையாக இருக்குது பாருங்கள். நல்ல கொம்பு அமைப்பும் அந்த முகத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே அமைஞ்சிருக்கு. நல்லா பால் கம்பு பால் கொம்போடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டை வந்து கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு ஈத்துக்கு தாராளமாக வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம பக்குவம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மாடும் நல்லா இருக்கும். அடுத்த ஈத்துக்கு நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாது, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது இல்லாமல் நல்லா எடுத்துக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு மாடு பிடிக்குது அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நல்ல குவாலிட்டி மாடு, பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இந்த மாடு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு என்னப்பா விலை சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்கும்போது ரூபாய் ஐம்பத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே இந்த மாட்டுக்கான டீட்டெயில் உங்களுக்கு தேவைனாலோ, இந்த மாடு வாங்குற ஐடியா உங்களுக்கு இருக்குனாலோ, வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.